ராத்திரியில என்ன வர வச்சிருக்கேன்னா நீ எவ்வளவு பெரிய ஆளு, என்ன போய் அடிக்கணுங்கிற.
ராத்திரி என்ன வர வச்சிருக்கனா எவ்வளோ பெரிய ஆளு, என்ன போய் அடிக்கணுங்கிற?
அப்படியே பார்த்தேன், பைக் வந்துச்சு, ரைட்ல பாரு, அன்பு வரான். அப்படி பார்த்துங்க, அன்பு அங்கே வந்து செக்யூரிட்டி நின்னா இப்போ இந்த அம்மா ஒரு அடி பாரு, திரும்பி நீங்கள் பாருங்க, அங்கே பாருங்க, அன்பு கிட்டே பாருங்க, ரெண்டு பேரும்.
ரெடி, ரோல் பண்ணிக்கோ.
பாப்பா அன்பு பாருப்பா, அது பாருங்க. அம்மா இந்த நேரத்தில் என்னம்மா பண்ற அப்படின்னா லலிதா சொல்றாங்க, வாப்பா நான் பெத்த பெரிய மனுஷா, அங்கே பார்த்தா பேசுமா, அந்த வாசல்ல இருக்கான், நல்லா லெஃப்ட் திரும்பி பேசு.
நான் பண்ணி
ஆக்ஷன். வாப்பா நான் பெத்த பெரிய
பாப்பா
இரு, இரு, இரு,
மனுஷா,
பெரிய மனுஷன்,
சொல்ல சொல்ல
உங்ககிட்ட பேசுற நிறைய இருக்கு, வா.
என்கிட்ட பேச வேண்டியது நிறைய இருக்கு, வா.
அப்படி அன்பு ரோல் பண்ணிக்க.
ரோல்.
ஜூம் சார், ரெடி சார்.
சின்ன சின்ன.
ஏய், என்னப்பா ஸ்பீக்கர் என் காது பின்னாடியே வச்சிருக்கீங்களா? ஆ ஓகே. அன்றோ அங்கே ஜூம் பண்ண சார். ஆக்ஷன். எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு.
எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு,
ஜோ அப்படியே பார்த்தேன், என்னடா சொல்ல வராங்க. ஆக்ஷன். நீ என்ன இனிமே நீ என்ன ஏமாத்த முடியாது.
நீ என்னை இனிமே ஏமாத்த முடியாது.
அம்மா நான் மனசறிஞ்சு உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கல. எதுவாக இருந்தாலும் இங்க வச்சு பேச வேணாம். நாளைக்கு நானே உங்க வீடு தேடி வரேன். அங்க வச்சு என்னை நீங்க ரெண்டு அடி கூட அடிச்சுக்கவே. நான்.